வானத்த அதான் வீட்டுக்குள்ள அந்த ஷூட்டிங் போற மாரியே கிடையாது.
வீட்டுக்குள்ள நடக்கிற
அது ரொம்ப ஒரு Picnic போன மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபன் அந்த ஷூட்டிங்க்கு. அ ஸ்பாட் வந்து கம்ப்ளீட்டா அது செட்டு போட்டது. அந்த வானத்தைப்போல வீடு Completely set.
அந்த வீடு ஆமா.
So அங்கே அந்த பாட்டு சீக்வென்ஸா இருந்தாலும் எல்லாமே அ எல்லாருமே ஆ ஐயோ!
ரோஜா பூ மாலையிலே அந்த சாங்லாம் இல்ல.
அதெல்லாம் ரொம்ப ஃபன்னியா இருந்துச்சு.
லிவிங்ஸ்டன் சார் தான் உங்கள முதல் தடவ அப்ரோச் பண்ணாரு. அதாவது கேரளா வந்து குருவாயூர் கோயில் கிட்ட வந்து சொன்னீங்க.
ஆமாமா. ஆமாமா. ஆமாமா.
அது எந்த படத்துக்காக வந்தாரு? போய் எனக்கா
அவங்க வந்தது இல்ல இல்ல இல்ல. அவங்க பூவே உனக்காகவே மைண்ட்ல இல்ல.
ஏன்னா அவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்ல.
ஆமாமா. அவங்களுக்கு வந்து என்கிட்ட சொன்னது வந்து சுந்தர புருஷனுக்காக. அ சோ அப்ப ஃபோட்டோ எடுக்கும்போதே சொன்னாரு. கொஞ்சம் ஏஜ்டான கேரக்டர்.
மெச்சூர்டா இருக்கணும்.
மெச்சூர்டா இருக்கு. கொஞ்சம் மெச்சூர்டான கேரக்டர்ன்னு சொல்லிட்டு. சோ அந்த சைஸ் வந்து நான் அவ்வளோ சின்னது போல். அ கிட்டத்தட்ட செவன்டீன் இயர்ஸ் என்னமோ இருக்கும்னு நெனைக்கிறேன் நான் அந்த டைம்ல. சோ எனக்கு அந்த இது மேட்ச் ஆகலன்னு அவங்க சொன்னாங்க அந்த மாதிரி.
சோ அதனால இப்ப சூப்பர் குட் பிலிம்ஸ் வந்து அப்ப இந்த ரெண்டு படத்தையுமே அவங்க தான் புரொடியூஸ் பண்ணாங்க.
ஆஹா. ஆ ஆமா.
அதனால இங்க இல்லன்னோனே இந்த ஆப்ஷன்.
இந்த ஆ இது இல்லன்ன உடனே அ அவங்க இந்த பொண்ணு இதுக்கு செட் ஆகுமேன்னு சார் சொன்னாரு. அதனால ஓகே ஆயிடுச்சு.